Friends, Sindhu Bhairavi upcoming எபிசோடுக்காக செம்ம அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு அக்டோபர்னு போட்டிருக்காங்க. அதாவது நாளைக்கான எபிசோடோட ப்ரொமோ அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருந்த மாதிரியே நாளைக்கான எபிசோடும் செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன்னா இப்போ பைரவி அந்த கரும்பு வாழையெல்லாம் எப்படி காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே கொடைக்கானலில் பார்த்தோம்னா சிந்து சிவா கூட இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஊரெல்லாம் சுற்றி பார்க்கும்போது மலை மேலே நிற்கும் போது நான் அந்த மலையிலேருந்து குதிச்சா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சிவா கிட்ட கேட்குறாங்க. உன்னையெல்லாம் யாரும் தடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சிந்து குதிக்கிற மாதிரி குதிச்சு அப்படியே உறிஞ்சி இருக்கிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறத சினேகா பின்னாடி இருந்து பார்த்து ரொம்ப வைத்தெறிஞ்சு போகிறாங்க. இப்போ சிவா இந்தான திருமண நேரம் பார்த்து கரெக்டாக சிந்துவை சினேகா தள்ளி விட்டுறாங்க. அப்போ பார்த்தா டாக்டரேன்னு கத்திக்கிட்டே கீழே விழுறாங்க. இப்போ சிவா ரொம்ப வேகமாக ஓடி போய் பார்க்கும்போது சிந்து கீழே பள்ளத்தில் விழுந்துடுறாங்க. ரொம்பவுமே கதறி அழுகுறாரு. கண்டிப்பாக காப்பாற்றிடுவாங்க. இதுக்கப்புறம் இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்டாக தான் இருக்க போகுது. ஏன்னா வந்து இதெல்லாம் செஞ்சது யார், என்னை யாரோ ஒருத்தவங்க தள்ளி விட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அது ஸ்னேகா தான் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா செம்ம டெரராக வந்து ஸ்டோரி மாறிடும். இதுக்கிடையில் பார்த்தோம்னா நாளைக்கான episode full and full Bhairavi சம்மந்தமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.